அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த பூர்வ மந்திரமேரு பரதக் கேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு भरदक्षेत्रं वर्धमानकालः श्रीदभोनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ क्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्रं वर्धमानकालः श्रीदभोनाथस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ क्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्त्रमेरु பரத்கட்சி தவோநாத சுவாமி தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரி பூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன கால ஸ்ரீதபோனா சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார பூர்வமந்திர மேரு பரதக்ஷத்த வர்மான கால ஸ்ரீதபோநாதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வரமா கால ஸ்ரீதபோநாதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராப பூர்வமந்திர மேரு பரத்க்கேற்ற வன்காலோநாதீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திர மேரு பரதக்ஷேத் வன்காலோநாஸ் தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராவமந்திர மேரு